நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பு வந்து rocket stove, விறகு அடுப்பு. வீட்டு தேவைக்காக வந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ஏழு அடுப்புமே நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு அடுப்பு மட்டும் இருக்குது, அது வந்து கமர்ஷியல் யூஸ்க்கு கேட்டிருக்காங்க. அதே வீட்டு யூஸ்க்கும் வாங்குறாங்க. ஆனால் நம்மள்ட்ட வாங்கியிருக்க அடுப்பு வந்து அஞ்சு ஏழு ஆறு கஸ்டமர் வந்து டொமஸ்டிக் யூஸ்க்காகவும் ஒருத்தர் வந்து கமர்ஷியல் யூஸ்க்காகவும் சொல்லி தான் கேட்டிருக்காங்க. இந்த ஏழு அடுப்புமே நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இதில் துண்டு துண்டு விறகு போகிற அடுப்புங்க தான் எல்லாமே இருக்குது. இதிலே பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி நம்ம டொமஸ்டிக்கும் ரெடி பண்ணுறோம், கமர்ஷியலுக்கும் நம்ம ரெடி பண்ணுறோம், ஹோட்டல் தேவைக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நம்ம ஏழு அடுப்பு வச்சுருக்கோம். ஏழு அடுப்புமே வந்து உங்களுக்கு ரேட்டு வரைய நம்ம தனித்தனியாக எல்லா வீடியோவாக ஃபுல்லாக போடுறோம். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு இந்த அடுப்பு வந்து வீட்டு தேவைக்காக கேட்டிருக்காங்க. டொமஸ்டிக் அடுப்பு ஒரு பத்து நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இதில் நம்ம ஸ்டாண்டு வந்து நல்லா ஃபிக்ஸடாக பற்ற வச்சுருக்கோம். பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு ஃபிக்ஸடாக பற்ற வச்சுருக்கோம். அதனால் பாத்திரத்தை வரைக்கும் விறகு போட தேவையில்லை. நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அந்த விறகு போகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. தகடு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த தகடு வழியாக நீங்கள் விறகு போட்டுக்கலாம். நம்ம அந்த விறகு இன்னர் ஸ்டோரேஜ் ஆகக்கூடியது வந்து நம்ம எயிட் எம்எம் வால் திக்னஸ் கொடுத்துருக்கோம். எம்எஸ்ல தான் நம்ம போட்டிருக்கோம். இதிலே காஸ்டிங் வேணாலும் நம்ம காஸ்டிங் நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த கஸ்டமர் எம்எஸ்ஏ கேட்டிருந்தாங்க, எம்எஸ்ல நம்ம போட்டிருக்கோம். கீழே ஆஸ்ட்ரே இருக்குது, சாம்பல் வந்துச்சுன்னா எடுத்து போட்டுக்கிற மாதிரி சாம்பல் தகடு இருக்குது. இதில் வரக்கூடிய மோட்டர் வந்து டிசி மோட்டர் தான். இந்த மோட்டருக்கு ஒன் இயர் கேரண்டி இருக்குது. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து மூவாயிரம் வருது. இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீ பண்ணுறோம். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பது நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இதில் வந்து நம்ம அந்த விறகு போடக்கூடிய அந்த பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு தனித்தனியாக வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம அவுட்டரில் வந்து அந்த ஸ்டாண்டில் வந்து தகடு வைக்கலை. இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. சைட்லேருந்து விறகு போடுற மாதிரி தகடு வச்சு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம அந்த அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அது விறகு இன்னர் ஸ்டோரேஜ் வந்து வால் திக்னஸ் வந்து எயிட் எம்எம் இதுலேயே நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து அவுட்டர் வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு இருக்கும். இதோட உயரம் டோட்டல் உயரம். இதில் வந்து ஒரு நாற்பது நபர் வரைக்கும் தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். இதிலே வந்து கீழே ஆஸ்ட்ரே வந்துடும். சாம்பல் தகடு சாம்பல் வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி. மேலே ஸ்டாண்டு ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் ஸ்டாண்டில் நீங்கள் இப்போ பாத்திரம் வச்சா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ வெயிட் வச்சாலும் வெயிட்டு தாங்கும். பாத்திரம் மேலே ஸ்டாண்டு ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் இதில் வரக்கூடிய அந்த மோட்டர் வந்து நாலாயிரத்தி நாலு ஆர்பிஎம் மோட்ரு, டுவெல் வோல்ட்டு தான், டிசி மோட்ரு தான் உங்களுக்கு சப் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சாக்கு எதுவும் உங்களுக்கு அடிக்காது. இதுலேயே நம்ம வந்து அவுட்டரில் வந்து எம்எஸ் தான் கொடுத்துருக்கோம். விறகு ஸ்டோரேஜ் ஆகிறது. இதில் காஸ்டிங் வேணாலும் நம்ம காஸ்டிங் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூபா வருது. மோட்டருக்கு ஒன் இயர் கேரண்டி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். இந்த அடுப்பு வந்து பத்துக்கு பத்து அடுப்போட சைஸு. இதில் வந்து ஸ்டாண்டு மொதல் பார்த்த அடுப்பில் வந்து அதே சேம் தான் இதுவும் உங்களுக்கு. இதில் வந்து அவுட்டர்லேருந்து தகடு நம்ம பற்ற வச்சுருக்கோம். மொதல் பார்த்த அடுப்பில் வந்து ஸ்டாண்டில் வந்து தகடு இல்லாமல் இருந்துச்சு. இதில் நம்ம தகடு பற்ற வச்சுருக்கோம். இது அதை விட கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது இது பார்க்க அவுட்லுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த நெருப்போட வெப்பம் வந்து வெளியே தெரியாது உங்களுக்கு, அடிக்காது. இதான் ரெகுலராக நம்மள்ட்ட வாங்குவாங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக நம்ம போடக்கூடிய அடுப்பு இருக்குது, கஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமர் கேட்குற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால எல்லா அடுப்பும் நம்ம பண்ணுறது தான் அது. இந்த அடுப்பு வந்து அதே சேம் முன்னாடி பார்த்த அதே தான். அவுட்ரு வந்து எட்டு இன்ச்சு இருக்கும், உயரம் பதிமூணு இன்ச்சு இருக்குது. விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய வால் திக்னஸ் வந்து எயிட் எம்எம்ல கொடுத்துருக்கோம். டிசி மோட்ரு தான். இதுலேயும் ஆஸ்ட்ரே வந்துடும். இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது. மோட்டருக்கு ஒன் இயர் கேரண்டி. இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். இது இந்த அடுப்பு வந்து பத்துக்கு பத்து அந்த ஸ்டாண்டு வச்சுருக்கோம். உயரம் பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. முன்னாடி பார்த்த அந்த ரெண்டு அடுப்பு பார்த்தோம்ங்களா, அதே சேம் தான். இதில் வந்து அதை ஒரே செட்டிங்கில் நம்ம கொடுத்துறோம். அது தனித்தனியாக ஸ்டாண்டு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஒரே ஃபிக்ஸடாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறது. பாத்திரம் வச்சு இது வந்து அதிகமாக வந்து டொமஸ்டிக் யூஸ்க்கு வாங்குறது இல்லாமல் கமர்ஷியலுக்கு தான் நம்மள்ட்ட க வாங்குறாங்க. ஏன்னா ஹோட்டலுக்கு, அந்த டீ கடைக்கு, பாய்லருக்கு வைக்கிறதுக்கு, வடை போடுறது, பூரி போடுறதுக்கு இந்த மாதிரி தான் அதிகமாக வாங்குறாங்க. டொமஸ்டிக் அடுப்பும் நம்மள்ட்ட இதே மாதிரி கஸ்டமைஸ் கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறது நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது தான். அந்த அடுப்பை விட அந்த ரெண்டு அடுப்பு பார்த்த விட இந்த அடுப்பு ஹெவியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மேலே அந்த ப விறகு வைக்கிறதுக்கு அந்த தகடு கொடுத்துருக்கோம். அது மேலே பிளேட்டு வந்து கொடுத்துருக்கோம். த்ரீ எம்எம் பிளேட் இன்னரில் பிளேட்டு கொடுத்துருக்கோம். அது நெருப்பு அந்த கவர் ஆகிறதுக்கு. அவுட்டர் ஸ்டாண்டு ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். இதுலேயும் ஆஸ்ட்ரே வந்துடும். இதுலேயும் வந்து ஒரு ஐம்பது நபருக்கு தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். அடுப்புல வெயிட்டுன்னு வச்சா வெயிட் வந்து ஒரு இரநூறுவா வெயிட் வச்சாலும் வெயிட்டு தாங்கும். அந்த அடுப்பை விட இந்த அடுப்பு கொஞ்சம் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். இது வந்து ஐயாயிரம் வருது ப்ரைஸ். இதுக்கும் டிசி மோட்டர் தான் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து மோட்டருக்கு ஒன் இயர் கேரண்டி. இதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம். இந்த அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் டொமஸ்டிக் அடுப்பு தான். நம்ம அந்த பத்துக்கு பத்து அடுப்பில் வந்து விறகு ஸ்டோரேஜாக வைக்கிறோம் பாக்ஸு. அந்த பாக்ஸ் தான் நான் அந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகிற பாக்ஸ் தான் இது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த அந்த மூவாயிரரூபா அடுப்பை விட இந்த அடுப்பு ஹெவி. இது வந்து அவுட்ரு டயா வந்து எட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். உயரம் பதிமூணு இன்ச்சு இருக்கும். இன்னர் வால் திக்னஸ் எயிட் எம்எம் கொடுத்துருக்கோம். இதில் வந்து சமையல்னா ஒரு இருபது நபர் வரைக்கும் இந்த அடுப்பில் சமையல் செஞ்சுக்கலாம். நபருக்கு சமையல் கெப்பாசிட்டி தாங்கும். அதில் ஸ்டோ விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து பெருசாக இருக்கும். இதில் இல்லை நம்ம அந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு இதில் வச்சுருக்கோம். அந்த விறகு போடுறதுக்கு தகடு கொடுத்துருக்கோம். கீழே ஆஸ்ட்ரே இருக்குது. இதில் வரக்கூடிய மோட்ரு டிசி மோட்ரு தான். நாலாயிரத்தி நூறு ஆர்பிஎம். இதில் இந்த மோ அடுப்போட ப்ரைஸ் வந்து நாலாயிரம் ரூபாய் வருது. இதுக்கும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்குறோம். நம்ம எம்எஸ்ல தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதே காஸ்டிங் வேணாலும் காஸ்டிங் நம்மள்ட்ட இருக்குது, எடுத்துக்கலாம். இந்த அடுப்பில் வந்து ஐம்பதுலேருந்து எழுபது நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இது வந்து அடுப்போட சைஸ் ஒன்றுக்கு ஒன்று, தொண்ணூற்றி விறகு போடுறது தான். இது வந்து நம்ம அந்த விறகு ஸ்டோரேஜோட பாக்ஸ் வந்து நம்ம உயரமாக கொடுத்துருக்கோம். மொதல் பார்த்த அடுப்பை விட அந்த அடுப்பு வந்து விறகு ஸ்டோரேஜ் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும் உங்களுக்கு. இது ஸ்டாண்டு தனியாக இருக்குது, அந்த பாக்ஸ் தனியாக இருக்குது. தனித்தனியாக எடுக்கிற மாதிரி இந்த செட்டிங்கில் வச்சுருக்கோம். இது க இது டொமஸ்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டுக்குன்னு வாங்குறவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணுறப்போ தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. கமர்ஷியல் யூஸுங்கிறப்போ ரெகுலராக ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது நபர் சமையல் செய்வாங்க. அந்த அடுப்பு இது செட் ஆகும். வடக்கடைக்கு இந்த மாதிரி பானிபூரி போகிறவங்களுக்கு இந்த அடுப்பு தான் வாங்கிட்டு இருக்காங்க. இதில் உயரம் வந்து டோட்டல் உயரம் வந்து பதினெட்டு இன்ச்சு இருக்குது ஸ்டாண்டோட உயரம். அடுப்பு வந்து பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு. அந்த விறகு ஸ்டோரேஜ் வந்து அவுட்ரு வந்து எட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். உயரம் வந்து பத்து இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த விறகு ஸ்டோரேஜோட பாக்ஸ் வந்து இதில் வால் திக்னஸ் வந்து நம்ம எட்டு எம்எம் தான் கொடுத்துருக்கோம். இதுலேயும் இதுலேயும் வரக்கூடிய இந்த மோட்டர் வந்து டிசி மோட்ரு தான். டிசி மோட்டர் தான் கொடுத்துருக்கோம். நாலாயிரத்தி நூறு ஆர்பிஎம். இதுலேயும் ஆஸ்ட்ரியா வந்து கீழே நம்ம தகடு கொடுத்துறோம் சாம்பல் எடுத்துக்கிற மாதிரி. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இதுக்கும் மோட்டருக்கு ஒன் இயர் கேரண்டி. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்குறோம். இந்த அடுப்பு வந்து ஒன்றுக்கு ஒன்று சைஸு. மொதல் பார்த்த அடுப்பு தான் அதே அடுப்பு தான். முன்னாடி பார்த்தது வந்து ஸ்டாண்டு தனி, அந்த விறகு போடக்கூடிய பாக்ஸ் தனியாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரே ஃபிக்ஸடாக பற்ற நம்ம பற்ற வச்சுருக்கோம். அந்த அடுப்பை விட இந்த அடுப்பு ஹெவியாக இருக்கும். கமர்ஷியல் யூஸுக்கு இந்த அடுப்பு தான் அதிகமாக வாங்குறாங்க நம்மள்ட்ட. இந்த இட்லி கடைக்கு வாங்குற இட்லி கடைக்கு, வடை கடைக்கு, பாய்லருக்கு இந்த மாதிரி யூஸுக்கு இந்த அடுப்பு தான் வாங்கிட்டு இருக்காங்க. சமையல்னால் ஒரு எழுபது நபர் வரைக்கும் இந்த அடுப்பில் சமையல் செஞ்சுக்கலாம். இல்லை அந்த விறகு போட்டு, அதாவது பாத்திரத்தை இறக்கி தான் விறகு போடணும்னு தேவையில்லை, பாத்திரத்தை வச்சுட்டு விறகு போட்டுக்கலாம். அதை உள்ளக்க நம்ம கேப்பு ஸ்பேஸ் வச்சுருக்கோம். ஒரு காஞ்ச தென்னை, காயாத தென்னை மட்டை, நம்ம உரிச்ச தென்னை மட்டை திக்னஸுக்கு போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதை வால் திக்னஸ் வந்து எயிட் எம்எம்ல கொடுத்துருக்கோம். இன்னர் வந்து உயரம் வந்து பத்து இன்ச்சு இருக்கும். அதனால் விறகு நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு வரக்கூடிய மோட்ரு வந்து ஐயாயிரம் ஆர்பிஎம் வருது. முன்னாடி பார்த்ததெல்லாம் டொமஸ்டிக் யூஸ்க்கு தான் கொடுத்துருக்கோம், நாலாயிரத்தி ஐநூறு. இந்த மோட்ரு வந்து ஐயாயிரம் ஆர்பிஎம் வரும், ஸ்பீடு வருது உங்களுக்கு. டுவெல் வோல்ட்டு தான். நம்ம ஏசி வந்து டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட பேட்டரிலையோ சோலார்லையோ அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைலில் போடக்கூடிய அந்த பவர் பேங்கில் வந்து சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நீங்கள் பவர் பேங்கில் கூட சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா டுவெல் வோல்ட்டுங்கிறப்போ உங்களுக்கு எடுக்கும். டீப் லைட்டை விட மூணு மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும் மோட்ரு நம்ம போடுறதுனால. அதனால் உங்களுக்கு வேலையும் எதிர்பார்க்கறத விட வேலை உங்களுக்கு சுலபமாக முடியும் உங்களுக்கு. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து ஆறாயிரம் ரூபாய் வருது. நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க எல்லாமே கஸ்டமைஸ் தான். நம்ம நார்மல் அடுப்பும் நம்ம கொடுக்குறோம். இதுலேயே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. அடுப்பு அவங்க வந்து மோட்ரு வந்து சைடில் வச்சு கேட்பாங்க, தகடு ஃப்ரண்ட் சைடில் வச்சு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடிய கஸ்டமருக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஒருத்தவங்க வீல் வச்சு கேட்பாங்க, அடுப்பில் வந்து வீல் வச்ச மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி வச்சு கேட்டாலும் நம்ம வச்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்மள்ட்ட ஒம்பது மாடல் நம்ம வச்சுருக்கோம், வீட்டு அடுப்பு மட்டும். கமர்ஷியல்னால் இருபத்தி ரெண்டு மாடல்கிட்ட நம்மள்ட்ட இருக்குது. ஹோட்டல் கடைக்கு வாங்குறவங்களுக்கு துண்டுக்கு விறகு போகிற மாதிரி வாங்குவாங்க. அதில் லென்த்து லென்த்து பெரிய விறகு வச்சு விற்கிற மாதிரி கேட்பாங்க. என்ன மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதில் இருபத்தி ரெண்டு மாடல் இருக்குது. இது இல்லாமல் நம்ம சைனீஸ் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்புக்கும் நம்ம அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி அடுப்பு நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அதுலேயே நம்மள்ட்ட நாலு மாடல் இருக்குது. இது இல்லாமல் வடக்கடைக்கு அடுப்பு வாங்குறாங்க, மிச்சர் கடைக்கு நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதிலே ராக்கெட் ஸ்டவ், புரோட்டா அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேஸ் அடுப்பு நம்ம ரெடி பண்ணுறோம், பார்பிக் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க தான். என்ன மாதிரி நீங்கள் பட்ஜெட்டில் கேட்டாலும் என்ன தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி பண்ணி தந்துறோம். அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டும் நம்ம ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.